வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கொடநாடு வழக்கில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவை எதிர்க்காமல் தற்பொழுது வரை உட்கட்சி மோதலை அதிகப்படுத்தி அதிமுகவை தனது கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் என்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது சிபிஐ துறையிடம் பல திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்திருக்கிறார். நீதிமன்றமும் எடப்பாடியை விசாரணை செய்யலாம் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. உடனடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை டெல்லிக்கு அழைத்து சென்று விசாரணையை நடத்த வேண்டும். குறிப்பாக இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சில முக்கியமான முன்னாள் அமைச்சர்களது பெயரும் சேர்க்கப்பட்டுள்ளதால் நிச்சயமாக இது மிகப்பெரிய அளவில் சென்சிட்டிவான வழக்காக பார்க்கப்படும் என்றும், ஆட்சியும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி கொடநாடு பங்களாவில் நடைபெற்ற சம்பவம் முழுக்க முழுக்க சதி திட்டம்தானே தவிர இது மிகப்பெரிய அளவில் அப்பொழுது முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்திருந்தால் ஒரே வாரத்தில் இதற்கான குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடித்திருக்க முடியும். ஆனால் குற்றம் செய்ததே எடப்பாடி என்ற காரணத்தினால்தான் சாட்சிகளை இல்லாமல் தொடர்ச்சியாக குற்றவாளியாக இருக்கக்கூடும் என்பவர்கள் அனைவரும் தொடர்ச்சியாக மரணம் அடைந்து வந்த காரணத்தினால்தான் தற்பொழுது வரை இந்த வழக்கு இவ்வளவு ஆண்டுகளாக நீடித்து கொண்டிருந்தது. ஆனால் எடப்பாடி செய்த மிகப்பெரிய ஒரு தவறு கூலிப்படையே தமிழ்நாட்டில் இருந்து இறக்காமல் கேரளாவில் இருந்து இறக்கியதுதான் தற்பொழுது இவர் செய்த மிகப்பெரிய தவறு. அவர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட செல்போன்கள், அதை வைத்து யாருடன் பேசியிருக்கிறார்கள் என்பது அனைத்தும் தற்பொழுது சிபிஐ துறையினர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். இந்த வழக்கு விசாரணை முடிவுக்கு வரக்கூடிய நிலையில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி உட்பட அனைவரது பெயரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. விசாரணையின் முடிவில் எடப்பாடி புறம்பாக ஏதேனும் வாக்குமூலத்தை கொடுத்தால் நிச்சயம் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியின் கைது உறுதி செய்யப்படும். அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பற்றி நாம் இப்பொழுது பேசவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இனிமேல் இருப்பாரா என்பதுதான் இப்பொழுது கேள்விக்குறி. ஏனென்றால் இது மற்ற வழக்குப்படி சிறை தண்டனை பெற்றவுடன் சிறைக்கு சென்று ஜாமீன் பெற்றவுடன் மீண்டும் அதிமுகவில் பொறுப்பு வகிப்பது கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் நினைவாக அவர்கள் கோவிலாக கருதிய அந்த வீட்டை கிட்டத்தட்ட மோசமான நிலைமைக்கு மாற்றியது எடப்பாடி என்ற காரணத்தினால் அவரை முழுமையாக அதிமுகவிலிருந்து விலக்குவது உறுதிதான் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் அறிவித்திருக்கிறார். தொண்டர்கள் தற்பொழுது எடப்பாடியின் மீது கடும் கோபத்தில் இருப்பதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு நாளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக பல்வேறு புகார்களையும் தொடர்ச்சியாக அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசேன் அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். கொடநாடு பங்களா இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்போ வேண்டுமானாலும் சிறைக்கு செல்லலாம். அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கூறுங்கள்.